முருங்கை கீரை முட்டை பொரியல் எப்படி பண்ணுறது பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் 2 முட்டை, கொஞ்சம் முருங்கைக்கீரை, வெங்காயம், பூண்டு ஒரு 2 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கின்னு எண்ணெய் சூடான அப்புறமா அதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க, பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம், முருங்கைக்கீரை போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. கீரை ஸ்டிஃபாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். முட்டையை நல்லா கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா குக்காக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த உடச்சி விட்ட முட்டையை அதில் ஊற்றி விட்டுடலாம். முட்டையை ஊற்றி விட்ட அப்புறம் அது கிளறாமல் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அதை வேக விட்டுருங்க. மூடி திறந்து பார்த்துடலாம். முட்டை நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை உடச்சி விட்டுடலாம். முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடியாக இருக்குது. சர்வ் பண்ணிடலாம். முட்டையும் கீரையும் நல்லா வெந்துருச்சு. இது இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூடான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடியாக இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.